Top News.
இறந்து 75 நாட்களாக ஆஸ்பத்திரியில் வைக்கப்பட்டிருந்தேன். ஜெயலலிதா ஆவி பேசியதாக சாமியார் பரபரப்பு. இறந்து தான் 75 நாட்களாக ஆஸ்பத்திரியில் வைக்கப்பட்டிருந்தேன் என ஜெயலலிதா ஆவி தன்னிடம் பேசியதாக சாமியார் ஒருவர் கூறினார். சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள ஓ. பன்னீர்செல்வம் வீட்டுக்கு திருவாரூரைச் சேர்ந்த ஸ்ரீ மகரிஷி என்ற சாமியார் வந்தார். அவர் தன்னிடம் ஜெயலலிதாவின் ஆவி பேசியதாகவும் ஓபிஎஸ்ஐ சந்திக்க வேண்டும் என்று அனுமதிக்காக காத்திருந்தார். அப்போது அவரிடம் நிருபர்கள் விசாரித்த போது கண்களை மூடியபடி ஜெயலலிதா ஆவி தன் மீது இறங்கி இருப்பதாகவும் அந்த ஆவி பேசுவது போலவும் பேசினார். அவர் கூறியதாவது: நான் இறந்து தான் 75 நாட்களாக ஆஸ்பத்திரியில் வைக்கப்பட்டிருந்தேன். தொண்டர்கள் நடத்திய பூஜைகள், பிரார்த்தனைகள் எனது ஆத்மா சொல்லியது. ஓபிஎஸ்ஸும் தீபாவும் இணைந்து எனது இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற வேண்டும். அவர் என் அன்புக்கு பாத்தியமானவர். அவருக்கு உறுதுணையாக இருப்பேன். சதிகாரர்கள் இயக்கத்தை உடைக்க பார்க்கிறார்கள். அவர்கள் வலையில் விழுந்துவிடக் கூடாது. தீபா கனவிலும் பேச நினைத்தேன். அவரது கணவரை சந்தித்து பேசினேன். அவரிடமும் எல்லா விஷயங்களையும் தெரிவித்துள்ளேன். இவ்வாறு அவர் கூறினார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.